ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலரை பார்க்கும்போதே அவங்கள அடிக்கணும் போல தோணும். அது எப்படி ஒருத்தவங்களை பார்க்கும்போது அடிக்கணும்னு தோணுது? இந்தியாவில் இருந்துக்கிட்டு இந்தியா பற்றி குறை சொல்கிறது, ஓவராக சீன் போடுறது, அமெரிக்காவில் இப்படி லண்டனில் அப்படின்னு எதுக்கெடுத்தாலும் இந்தியாவை குறை சொல்லிட்டு இருப்பாங்க. கோபத்தை அடக்கிட்டு அப்படியே அந்த இடத்த கடந்து போயிடும். சரி வாங்க, இன்றைய குட்டி கதைக்குள்ளே போகலாம். ஒரு மனிதன் தனது குரங்குடன் ஒரு படகில் பயணம் செய்து கொண்டிருந்தான். அந்த படகில் மற்ற பயணிகளுடன் ஒரு தத்துவ ஞானியும் இருந்தார். குரங்கு இதற்கு முன்பு ஒரு படகிலும் பயணம் செய்தது இல்லை. எனவே அது வசதியாக இல்லை. அது மேலும் கீழும் சென்று கொண்டிருந்தது. யாரையும் நிம்மதியாக உட்கார விடவில்லை. படகுக்காரர் இதனால் கலக்கமடைந்தார். பயணிகளின் பீதியால் படகு மூழ்கிவிடும் என்று கவலைப்பட்டார். குரங்கு அமைதி அடையவில்லை என்றால் இது படகை மூழ்கடித்துவிடும் என்று அச்சப்பட்டார். அந்த மனிதன் நிலைமையை பற்றி வருத்தப்பட்டான். ஆனால் குரங்கை அமைதிப்படுத்த எந்த வழியையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தத்துவ ஞானி இதையெல்லாம் பார்த்து உதவ முடிவு செய்தார். அவர் கூறினார், நீங்கள் அனுமதித்தால் இந்த குரங்கை ஒரு வீட்டு பூனையைப் போல அமைதியாக்க முடியும். அந்த மனிதன் உடனடியாக ஒப்புக்கொண்டான். தத்துவ ஞானி இரண்டு பயணிகளின் உதவியுடன் குரங்கை எடுத்து ஆற்றில் வீசினார். குரங்கு மிதக்க விடாமல் இருக்க தீவிரமாக நீந்த தொடங்கியது. அது அப்போது இறந்து கொண்டிருந்தது. அதன் உயிருக்கும் போராடி கொண்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து தத்துவ ஞானி குரங்கை மீண்டும் படகிற்குள் இழுத்துச் சென்றான். குரங்கு அமைதியாக இருந்து ஒரு மூலையில் சென்று அமர்ந்தது. குரங்கின் நடத்தை மாறியதைக் கண்டு அந்த மனிதனும் பயணிகளும் ஆச்சரியப்பட்டனர். அந்த மனிதன் தத்துவ ஞானியிடம் கேட்டான், முதலில் அது மேலும் கீழும் துள்ளி குதித்து கொண்டிருந்தது. இப்போது அது ஒரு செல்ல பூனையைப் போல அமர்ந்திருக்கிறது, ஏன் என்று கேட்டார். தத்துவ ஞானி கூறினார், ஒருவரும் இன்னொருவரின் துரதிருஷ்டத்தை உணராமல் இருப்பதில்லை. நான் இந்த குரங்கை தண்ணீரில் போட்டபோது அது தண்ணீரின் சக்தியையும் படகின் பயனையும் புரிந்து கொண்டது. இந்தியாவில் மேலும் கீழும் துள்ளி குதிக்கும் குரங்குகளை வடகொரியா, ஆப்கானிஸ்தான், சோமாலியா, தெற்கு சூடான், சிரியா, ஈராக், பாலஸ்தீனம், பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ் அல்லது சீனாவில் கூட 6 மாதங்களுக்கு தூக்கி எறிய வேண்டும். பின்னர் இந்தியாவுக்கு வந்ததும் அவை தானாகவே செல்ல பூனையாக அமைதியாகி ஒரு மூலையில் படுத்துக்கொள்ளும். இந்தியாவை துஷ்பிரயோகம் செய்யும் அனைத்து குரங்குகளுக்கும் இந்த பதிவு. இப்படிப்பட்டவர்கள் எங்கும் இருக்கிறார்கள். இவர்கள் தங்கள் அறியாமையாலும் தவறான தகவல்களாலும் ஒரு நாட்டையோ மக்களையோ அவதூறாக பேசுகிறார்கள். இவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய கருத்து என்னவென்றால், எந்த ஒரு நாட்டையும் அதன் குறைகளை மட்டுமே வைத்து எடை போடக்கூடாது. ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் சொந்த வரலாறு, கலாச்சாரம் மற்றும் பெருமைகள் உள்ளன. அவதூறு பேசுவதற்கு முன் உண்மைகளை அறிந்து கொள்வது அவசியம்.
இவங்களெல்லாம் பார்த்தாலே விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது. அதிகார திமிரு, பணக்கார திமிரு, பவரை தூக்கி போட்டுட்டு மிதிக்க தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம எல்லாம் இந்தியர்கள். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். எல்லாவற்றையும் கடந்து போகும் வல்லமை படைத்தவர்கள், பண்பானவர்கள், அன்பானவர்களும் கூட. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.